வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, கடன் தீர்றதுக்கு சனி பிரதோஷம் அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு வழிபாடை பார்க்க போறோங்க. மிளகை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் பார்க்க போறோம். கடன் கூடிய விரைவில் அடையணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த மிளகு பரிகாரத்தை கண்டிப்பா செய்யுங்க. இன்றைய நாள்ல இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா இந்த கடன் பிரச்சனைங்க. அதுவும் நோய் நொடி பிரச்சனைக்காக தான் இன்றைய தினம் அதிகமா பணம் செலவாகுது. சிறுக சிறுக பணத்தை சேமித்து வைத்திருக்கும் நடுத்தர வர்க்கத்தினர் அந்த பணத்தை மொத்தமா கொண்டு போய் மருத்துவமனையில கொட்ட வேண்டிய சூழ்நிலை நிலவுதுங்க. ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா கடன் சுமையில இருந்து வெளியே வரணும். கடன் சுமையில இருந்து வெளியே வரணும் அப்படின்னா இன்றைய தினம் நான் சொல்லக்கூடிய இந்த முறைப்படி பிரார்த்தனை செய்தீங்க அப்படின்னா இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியுங்க. நிச்சயம் உங்க கடன் சுமை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும், ஆரோக்கியமும் பெருகுங்க. முதல்ல ஆரோக்கிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். சிவபெருமானுக்கு உரியது அப்படின்னா வில்வ இலைங்க. விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னா மிளகு. இந்த இரண்டையும் வைத்து நம்ம செய்ய போற பரிகாரத்தை பார்த்துடலாம். சிவபெருமான் ஆலயத்துக்கு பிரதோஷ நேரத்துல உங்க உள்ளங்கைகள்ல வில்வ இலைகளை வச்சுக்கோங்க. அது கூடவே 3 முழு மிளகை வைத்து மடித்து வச்சுக்கோங்க. இதை உங்க உள்ளங்கையில வச்சுக்கொண்டே இருக்கணுங்க. சிவபெருமானிடம் ஆரோக்கியமான வாழ்க்கை வேணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டே இதையும் உள்ள கையில வச்சிருங்க. உங்களோட நோய் நொடி பிரச்சனைகள்லாம் நீங்கணும், ஆரோக்கியம் பெருகணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கும் பொழுது கையில இந்த மடிப்பு இருக்கணும். என்னென்ன வச்சிருக்கோம் நம்ம கையில? வில்வ இலையும் 3 மிளகு. இதை மடிச்சு வச்சு கையில வச்சுக்கிட்டே நான் சொன்ன பிரார்த்தனையை வைங்க. அதாவது நோய் நொடி போகணும், ஆரோக்கியம் பெருகணும் அப்படின்னு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. இன்னைக்கு சனி பிரதோஷ நேரத்துல கோவில்கள்ல சிறப்பு அபிஷேக ஆராதனை நடக்குங்க. அப்போ பழமையான சிவன் கோவில்ல அமர்ந்து இந்த வேண்டுதலை வைக்கணும். கூட்ட நெரிசல்ல சிவபெருமான் முன் அமர்ந்துதான் இதை சொல்லணும் அப்படின்றது எந்த ஒரு கட்டாயமும் கிடையாதுங்க.
சிவன் சந்நிதிக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்து நெரிச்சல் இல்லாம அமர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சிவன் கோவிலுக்குள்ள எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல, கூட்டம் இல்லாத இடமா பார்த்து நீங்க செலக்ட் பண்ணி அந்த இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். கையில வில்வ இலையும் மிளகையும் வைத்து கொண்டு வேண்டுதலை முடிச்சிட்டீங்க. வேண்டுதல் வேண்டி முடிச்சவங்க உங்க கைகளில் இருக்கக்கூடிய அந்த பொருட்களை அப்படியே வாயில போட்டு மென்று விழுங்கணுங்க. முடியாதவங்க, என்னால் இதை முழுங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை தண்ணீர்ல போட்டு வைத்து அந்த தண்ணீர்ல மிளகும் வில்வத்தையும் போட்டு ஊற வச்சதுக்கு அப்புறம் அந்த தண்ணீரை நீங்க குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த தண்ணீரை பருகுவது அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. இதுதான் முதல் பரிகாரம். இரண்டாவது பரிகாரம் என்ன அப்படின்னா, சனி பிரதோஷம் அன்னைக்கு கடன் பிரச்சனை தீர்வதற்கான ஒரு பரிகாரம் பார்க்க போறோம். உங்களால முடிந்த அபிஷேக பொருட்களை சிவபெருமான் கோவிலுக்கு வாங்கி கொடுத்து சிவபெருமானிடம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது அப்படின்றத செய்திடுங்க. இன்னைக்கு 4 மணிக்கு, இன்னைக்கு மாலை 4 மணில இருந்து 5:30 மணிக்குள்ள கடன் தொகை, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொகை இருக்கு இல்லையா, அந்த கடன் தொகையில இருந்து ஒரு சிறிய குறிப்பிட்ட அமௌண்ட்டை இன்றைய நாள்ல நீங்க அடைச்சிங்க அப்படின்னா அடுத்தடுத்த நாட்கள்ல கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைய ஆரம்பிச்சிடுங்க. அதாவது இன்னைக்கு 4 மணில இருந்து 5:30 மணிக்குள்ள இருக்க அந்த 1.5 மணி நேரத்துல நீங்க எவ்வளவு கடன் தொகை வச்சிருக்கீங்களோ அதுல குறிப்பிட்ட அமௌண்ட்டை மட்டும் நீங்க கடன் வாங்கியிருந்தீங்க இல்லையா, அந்த கடன் தொகையில இருந்து கொஞ்சம் போல தொகையாவது உங்களால எவ்வளவு அடைக்க முடியுமோ இன்றைய தினத்துல அந்த அமௌண்ட்டை எடுத்துட்டு போய் அந்த கடன் கொடுத்தவங்க கிட்ட கொடுத்துருங்க. இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு படிப்படியாக கடன் பிரச்சனை அப்படின்றது குறைய ஆரம்பிக்குங்க. அந்த கடனை அடைச்சிருவீங்க கூடிய விரைவில். உங்களால அந்த டயத்துல அங்க கொண்டு போய் கொடுக்க முடியல அப்படின்றவங்க, இப்பதான் நம்மளுக்கு நிறைய வசதி வந்துருச்சு இல்லையா, ஜிபே மூலயமாக அந்த டயத்துல அந்த 1.5 மணி நேரம் சொன்ன இல்லையா, அந்த நேரத்துல நீங்க ஜிபே பண்ணியாது அவங்களுக்கு அந்த கடன் கொடுத்தவங்களுக்கு அனுப்பி வச்சிருங்க. இந்த நேரத்துல நீங்க கடனை அடைக்கும் பொழுது உங்களோட கடன் ஒட்டுமொத்தமும் அடைவது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து உங்களோட வாழ்க்கையில செல்வ செழிப்புல நல்ல மாற்றம் வருங்க. நீங்க வேணும்னா அந்த சிவபெருமானோட ஆலயத்துல அமர்ந்து சிவசிவா என்று சொல்லிக்கொண்டே உங்களோட தொலைபேசியில இருந்து இந்த ஜிபேவை அனுப்புங்க. இப்ப நான் ஜிபே அனுப்ப சொல்லியிருந்தாலே அந்த டயத்துல நீங்க ஜிபே அனுப்பும் போது சிவசிவா அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே நீங்க இந்த ஜிபேவை அனுப்புங்க. வாங்கிய பணத்தை எல்லாம் சீக்கிரமாகவே கொடுத்து அடைச்சு முடிச்சிடுவீங்கங்க. உங்களால கடன் கொடுக்க முடியாம கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த நாளை தவறவே விடாதீங்க. அந்த கஷ்டம் எல்லாம் எண்ணி 15 நாட்கள்ல தீருங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நீங்க இன்றைய தினம் செய்யும் பொழுது நிச்சயம் பலன் கிடைக்குங்க. அதே மாதிரி பிரதோஷம் அப்படின்னாலே சிவபெருமான் ரிஷப வாகனத்துல வருவதாக ஐதீகங்க. ரிஷபம் அப்படின்றது நம்மளோட நந்தி தேவரை குறிக்கும். இன்றைக்கு சிவபெருமானுக்கு எந்த அளவுல அபிஷேக ஆராதனை நடக்குமோ அதே மாதிரி தான் நந்தி தேவருக்கும் அபிஷேக ஆராதனை நடக்குங்க. சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா நந்தி தேவர் அனுமதி தேவைங்க. உங்களோட வேண்டுதலை சொல்லி நந்தி தேவருக்கு இன்னைக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்கி கொடுத்தீங்கன்னா போதுங்க, உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். அது என்ன பொருள் அப்படின்னா, காளை மாடுகளோட கழுத்துல கட்டுவோம் இல்லையா சின்ன மணி, அதுதாங்க. சின்ன மணியை வாங்கி அதை சிவப்பு கயிறால கோர்த்து வைத்து இன்னைக்கு பிரதோஷ நேரத்துல கோவிலுக்கு சென்று அர்ச்சகரிடம் இந்த மணியை கொடுத்து நீங்க வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணி அது முடிச்சதுக்கப்புறம், அந்த வழிபாடெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பூஜை முடிஞ்சோடனே நந்தி தேவருக்கு அலங்காரம் செய்யும் பொழுது இந்த மணியை நந்தி தேவர் கழுத்துல மாட்ட சொல்லி நீங்க அந்த அர்ச்சகர்கிட்ட கொடுங்க. அதே மாதிரி அலங்காரம்லாம் முடிச்சதுக்கப்புறம் நந்தி தேவர் கழுத்துல அவங்க மாட்டிடுவாங்க. அப்படி மாட்டும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, காத்து அடிக்கும் பொழுதெல்லாம் அந்த மணி ஒவ்வொரு முறையும் அசைய தொடங்குங்க. மணியோட சத்தம் வரும். எத்தனை முறை மணியோட சத்தம் எழுப்பப்படுதோ அத்தனை முறை நந்தி தேவர் உங்களோட வேண்டுதலை சிவபெருமானோட செவியில சொல்லிக்கொண்டே இருப்பதாக நம்பிக்கை இருக்குங்க. கையில அந்த மணியை வைத்துக்கொண்டு உங்களோட வேண்டுதலை சொல்லி அர்ச்சகரிடம் கொடுங்க. ஒவ்வொரு முறையும் மணி அடிக்கும் பொழுதும் அந்த சத்தம் கேட்கும் பொழுதும் நீங்களே அந்த வேண்டுதலை நந்திக்காதுல சொல்வதாக ஐதீகம். திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் தேவை, சனி பகவானால வாழ்க்கையில பிரச்சனைகள், கடன் தொல்லை, ஆரோக்கிய பிரச்சனை, இப்படி என்ன பிரச்சனை இருந்தாலும், தீராத பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும் அந்த தீராத பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு இந்த மணியை கையில வச்சுக்கிட்டே வேண்டிக் கொண்டே அர்ச்சகரிடம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதை நந்தி பகவானுக்கு கட்ட சொல்லுங்க. நிச்சயம் உங்க மனதுல நினைத்த இந்த வேண்டுதல் நந்தி பெருமான் சிவபெருமானோட செவிகள்ல சீக்கிரம் கொண்டு போய் சேர்த்துருவாருங்க. ஏதாவது 2 வேண்டுதலை மனதுல வைத்து கொண்டு இந்த மணியை கட்டுங்க. நான் சொல்லியிருந்த 3 பரிகாரங்கள்ல எந்த பரிகாரத்தை நீங்க செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு ரூபாய் கடன் இருக்கு அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.